மகாலிங்கம் என்ன மகாலிங்கப்பா அது எங்கப்பா தம்பி தம்பி கொஞ்சம் பேசா இருக்கு ராஜா கொஞ்சம் பேச இருக்கு அனைத்து ஓட ஆரம்பிக்கலாமா அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தறிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வது சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக்கடன் கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன்காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழகம் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறைகள் மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு பட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் தொடங்குவதற்கு பட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன இதுவரை

அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்றும் மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தன் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் விரும்ப செஞ்சு என்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குடிஞ்சி போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்க நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியில நா வெோம் அப்புறம் அறிப்பா வரும் ஆடு ஏற்கனவே நாங்க அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்பட்டு ஏன் பத்திரிக்கை நம்ப எங்களை எப்படி சொன்னீங்க இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சில அறிவிப்புகளை வைக்கிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணியும் அமைச்சாரு கூட்டணியில் இன்னைக்கு திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கமிக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பலமாய்ந்த கூட்டம் விதாய் வந்து வித்தாய் வந்து அதே வந்து அவர் ஊழல் பாஜக எடுத்துக்கிறாரு ஏங்க அவர் வெளியில் வந்து பொது வெளியில வந்து பார்த்தா தாங்க தெரியல பொது வெளியிலே வரல எழுபத்தெட்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தொட்டி எழுபத்தி ரெண்டு நாக்கில் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தளபதாங்கன்னு தெரியல அதை வச்சு நாங்கள் என்ன செய்வோம் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோளா ஓட்டலில் தெளிவுபடுத்துங்க மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்கறதுக்கு இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்கு வேணும் தெரியாம அறியாமல் பேசிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவர் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ்மீட்டு காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் தான் வெளியில் என்ன நடக்குதுன்னாச்சு அவர் புரிஞ்சுக்கிட்டோம் சார் ஊழல்னா என்ன நினைச்சு தெரியலையே ஊழல் சக்தினா என்ன யாரை குறிப்பிட்டு சொல்றாரு நீங்களாவது கற்பனை இவர் சொல்றீங்க ஓ தீய சக்தி ஊழல் சக்தி குறிப்பிட்டு சொல்றாரு குறிப்பிட்டு சொல்ல முடியும் எல்லாம் ஊழல் வழியே கிடையாது மாண்பு அம்மா அவர்கள ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா தலைவர் அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் இருக்கும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா திமுக ஒரு வெளியில் போய் அந்த யார் யார் உங்களுக்கு சேர்த்திருக்கேன்னு தெரியும் பேர் சொல்ல விரும்பல தாவாக்காவில் போய் சேர்ந்துருக்காரு அவர் ஓல குற்றச்சாட்டு முடிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் இல்லையா அப்ப யாரோட கூட்டி வச்சிருக்காரு எங்களை குறிப்பிட்டு சொன்னால் உண்டான பதில் நாங்கள் தெரியவா சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு ஒன்றும் பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்ட கட்சி பொன் விழா கட்ட கட்சி முப்பத்தி ஓர் ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க

எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் என்னைக்கு நான்கு அம்மாவில் இருந்தாங்க உச்சித்தார் இருந்தாங்க சொன்னதும் ஒடுக்கப்பட்ட வாக்குறுதியும் செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்க அறிவிச்சோம் சார் அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதையே திருப்பி திருப்பி பேசிட்டா ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் திருப்பி திருப்பி கேரல்வுன்ற रिकार्ड மாதிரி கேக்காதீங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு பற்றைக்குது ஊடகத்துக்கு விரிவுபணம் செய்தி வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் சார் பரக்கையில பாரத தேசத்துக்கும் தேசிய தேர்தல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாட்கலிங்கின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாத்தீங்க انا ஏற்கனவே நான் சொன்ன ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கா திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம்தான் நல்லா சிந்தித்து வருங்குது எந்த எலெக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க நடக்கிற தேர்வு புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய குடிகள் எங்க சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகார் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுநர் அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு எங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயார் முடியலீங்க இருந்தா தானே சொல்ல முடியும்

பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேறு மாநிலத்தை மேலே நாட்டில் இருக்கு மாதிரி பேசிட்டு இருக்காரு புரிஞ்சுக்கலாம் அவரும் இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்காரு ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுவாருல்ல மீனவர் கனால் போனால் கடிதம் எழுதுவாருல்ல எது கெழுதுக்காரு அந்த அதிகாரம் யார் இருக்குது மத்திய அரசாங்கம் இருக்கு இருக்குது வேண்டுமென்றே திட்டம் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர ஏங்க நாங்கள் ஒரு ரூபா வருமானம் இல்லாத போதே ஆட்சி இதை கட்சிங்க அண்ணா திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியா போய் ஆறுதல் செலுத்த மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நெருபர்டை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் இயற்கையை வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்க ஊடகம் பத்திரி மரம் தான் அவர் தூக்கி முடிச்சுட்டு இருக்கிறீங்க தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா தப்பா நினைக்க வேண்டாம் யாரும் தவறா நினைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டிக்கிடுங்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்க திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருமுனா குறை சொல்றீங்க தும்புனா குறை சொல்றீங்க ஆனா திமுக பத்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருது இல்லை எந்த பத்திரிகையிலும் வருவது இல்லை தான் அவை தைரியமா இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே உங்க பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க இருப்போம் இருப்போம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்